ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து டேட் வந்து பார்த்தீங்கன்னா 16/7/2025ங்க. இன்றைக்கி திருச்சிக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள். ஏன்னு கேட்டிங்கன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் இன்றைக்கி தாங்க மக்கள் பயன்பாட்டுக்கு வருது. 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 9ஆம் தேதி 2025 பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் 2 மாதம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் மக்கள் பயன்பாட்டுக்கு வருது. ஸோ அதனால் எந்தெந்த பஸ் எந்தெந்த பிளாட்ஃபார்மில் இருக்குன்னு உள்ளே போய் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நினைவுகள் நிறைந்த நம்மளோட பழைய சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை ஸோ பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் இங்கே நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிட்டு டேரெக்டாக பஞ்சப்பூரில் போயிட்டு மிச்ச டீட்டெயிலாக சொல்கிறேன் மக்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் எப்படி இருந்த பஸ் ஸ்டாண்டு அவ்வளோ பஸ்ஸு நிற்கும் இங்கே சென்னை போகிற பஸ்ஸுக்கெலாம். எனக்கு நினைவு இருக்குது, இங்கே இருந்தால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னைக்கு வேலைக்கு போனப்போ இங்கே இருந்தால் பஸ் ஏறினேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பஸ் அவ்வளோ பஸ்ஸு நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு கூட இல்லை. ஸோ அந்த லைன் இந்த லைன் எங்கேயுமே பஸ்ஸே இல்லை. ஸோ அப்படியே கோயம்பேடை பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ கோயம்பேடு வீடியோ நான் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் போய் சேனலில் போய் பாருங்கள். ஸோ வாங்க, நினைவுகள் நிறைந்த நம்மளோட பஸ் ஸ்டாண்டை பார்த்துட்டோம். ஸோ பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் போகலாம் வாங்க மக்களே. நம்ம சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு மக்களே. இதே தான் என்ட்ரன்ஸ், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க உள்ளே போகலாம். கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரெகுலராக நம்ம நடந்து வர அந்த என்ட்ரி தான் காமிச்சிருந்தேன். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வரப்போ பஸ் இங்கிட்டு வராது, அங்கிட்டே ரூட் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு போகிறப்ப காட்டுறேன். ஸோ அங்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் உள்ளே வரதுக்கான ஒரு, அதாவது நீங்கள் இப்போ சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இருக்கீங்க, அந்த சத்திரத்தில் இருக்கீங்கன்னா அங்கே இருந்து ஒரு டேரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் வருவீங்க இங்கே பஸ் ஏறத்துக்கு. ஸோ அதனால் பஸ் வந்து டேரெக்டாக உள்ளே வந்துடும். ஸோ பார்க்கிங் இங்கே இருக்குது, அதனால் அங்கே வந்துடும். நீங்கள் அங்கேருந்து இறங்கி போயிடலாம். நீங்கள் கேபில் வரன்ற பட்சத்தில் நீங்கள் இங்கேருந்து இறங்கி அழகாக உள்ளே போகலாம் மக்களே. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ பார்க்கிங்க்கு இன்றைக்கி நிறையா வண்டி வந்திருக்குங்க, பஸ்ஸில் நிறைய நிற்கிது. ஸோ எல்லாமே காட்டுறேன் உங்களுக்கு வரிசையாக. உள்ளே போகலாம் வாங்க. கைஸ், நான் உள்ளே வரப்போ இப்போ தான் நோட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி பஸ் ஓப்பனிங் அப்படின்றதுக்காக ரெண்டு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ நிற்கிது, சிட்டி யூனியன் நிற்கிது, ரெண்டுமே மொபைல் ஏடிஎம் இங்கே இருக்குங்க. ஸோ நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இது தொடர்ந்து இங்கேயே இருந்துச்சுன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரே மாதிரி லொக்கேஷனில் அதே மாதிரி இங்கேயே இங்கே மாதிரி இருந்துச்சுன்னா மக்களுக்கு வந்து ஒரு நல்ல வசதியாக இருக்கும் பணம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ வாங்க, மேலேருந்து பாருங்கள் லோக்கல் பஸ்லாம் ரன் ஆகுது. வாங்க உள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்தப்போ மாதிரியே இருக்குங்க. நல்ல மக்கள் இருக்காங்க. ஹெல்ப் டெஸ்க் இருக்குது பாருங்கள், தகவல் உதவி மையம் இருக்குது. ஸோ உள்ளே வந்தோன்னே பாருங்களேன், மொத மொத ஒரு கடை ஓப்பன் ஆகிருக்கு. மயில்குமார் மிட்டாய் கடை, மயில்மார்க் ரொம்ப ஃபேமஸான கடைங்க. திருச்சியில் ஒரு கடை மொத கடையாக ஓப்பன் ஆகிருக்கு. பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ அந்த ஒரு எப்படி சொல்கிறது, உள்ளே வந்தோன்னே ஒரு நல்ல ஒரு சென்ட் ஸ்மெல் நல்லா இருக்குது. ஸோ நல்லா இருக்குங்க பஸ் ஸ்டாண்ட். இது எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சது தான் நினைக்கிறேன் பழைய வீடியோவில். பஸ் ஸ்டாண்ட் கட்டுறது எல்லாமே, இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டுறது எல்லாத்தையும் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். ஸோ நம்ம அடுத்து இந்த பிளாட்ஃபார்ம் இதுவும் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருக்கேன், இருந்து ஒரு வாட்டி சொல்லிடுறேன். நீங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் எந்தெந்த பஸ்ஸு எந்தெந்த பிளாட்ஃபார்மில் நிற்கிது, எங்கே போகிறது, முக்கியமாக அது எந்த டிப்போ வண்டி முதற்கொண்டு மென்ஷன் பண்ணி போட்டிருப்பாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசின்னு வேறு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏசி சில்னஸ் எப்படி இருக்குன்னு தெரில. இன்றைக்கி சில்னஸ் இன்னும் கொஞ்சம் வரல. ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்டோஸ் திறந்து வச்சிருக்கனால காற்று உள்ளே வரது நல்ல கூலிங்காக இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா ஏசி பெருசாக நமக்கு தேவைப்படாத மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் உள்ளே போக போக தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்றத. நிறையா மக்கள் இருக்காங்க மக்களே. இங்கே மக்களே எங்கே பாருங்கள், அந்த புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்கனவே பார்த்த மாதிரியே அழகாக அந்த பஸ்ஸு வரதெல்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்கள், பிளாட்ஃபார்ம் 1 2 3 4 5 6 8 பிளாட்ஃபார்ம் பஸ் எப்படி நிற்கிது அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் மக்களே. இது 3D இதாங்க என்ட்ரன்ஸ், இப்படி தான் இருக்கும். ஸோ வாங்க போங்க, பயப்படாமல் ஏறுங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட் டைம் ஏறும். அவங்க சொல்லிக்கிறத கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவங்க சொல்கிறாங்க, ஏய் நம்மளோட கிழவனால தான் ஏறுறான், வாடா நம்மளும் ஏறுவோம் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டாங்க. அதனால தான் ஏறுறதை எப்படி எடுத்தாங்கன்னு பாருங்கள். ஒரு ஜாலியாக போகிறாங்க பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். ஸோ வாங்க மகளே, அஸ்வின்ஸ் அதுவும் திறந்துருக்காங்க. அஸ்வின்ஸ் ரெண்டாவது கடை. ஹக்கீம் பிரியாணி, KMS Hakeem. திருச்சியில் எந்தெந்த கடை ஃபேமஸோ எல்லா கடையும் வந்திருக்கு. ஆவின் கூட ஓப்பன் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஸோ ஆவின் இருக்குது, அஸ்வின்ஸ் இருக்குது, KMS Hakeem இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நல்லா டெவலப் கொண்டு வந்துடுவாங்க மக்களே. ஸோ trichyயில் நல்லா டெவலப் ஆக போகுது. அப்படியே கிளாம்பாக்கம் பார்க்குற மாதிரியே இருக்குது. இதோட கிளாம்பாக்கத்தோட கொஞ்சம் ஹையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ மக்கள் வந்து நிறையா கடை திறந்தாலும் எல்லா கடைக்குமே கஸ்டமர் போகிறாங்க. ஸோ அதுதான் இம்பார்ட்டன்ட். இங்கே பாருங்கள், அஸ்வின்ல கஸ்டமர் இருக்காங்க. அதே மாதிரி அங்கே பாருங்கள், பலூன் கட்டி வர கடை இருக்குது, அங்கே புது கடை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் எல்லா கடையுமே ஓப்பனிங். ஸோ அப்படின்றதுனால எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கடையை பார்க்கவே எப்படி இருக்குன்னா ஒரு புது கடை, புது புது பொலிவாக இருக்கும்ல. ஸோ அந்த கண்டிஷனில் தான் இருக்குது எல்லா கடையும். ஸோ நம்மளும் ஏதாவது ஒரு கடையில் ஒரு டீ வாங்கி போடுவோம். பிரியாணி KMS Hakeem பிரியாணி திருச்சியில் ஒரு முக்கியமான கடைங்க. ஸோ உள்ளே வந்தோடனே இங்கே வரப்பே எனக்கு பிரியாணி வாசனை அப்படி இழுக்குது. ஸோ வாங்க, உள்ள ரேட் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு மட்டும் காமிச்சிடறேன். ஏன்னா பஸ் ஸ்டாண்டில் அப்படி இருக்கா ப்ரைஸ் எப்படி இருக்குன்றது தெரில, அதை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
இதுதான் மக்களே திருச்சி புது பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய கேஎம்எஸ் ஹக்கீமில் பிரியாணியோட ரேட்டு. ஏன்னா ஒவ்வொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து பொதுவாகவே சொல்கிறேன், பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ஹையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து அந்த கடையில் இருக்கிற ரெகுலர் ப்ரைஸ்ன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ டீ கடை அலீஃப் வந்துருச்சு, அராப் 2 டீ கடையுமே இருக்குது பாருங்கள். இது ஏன்னா திருச்சியில் ஃபேமஸான கடை அலீஃப். எல்லா கடையும் திருச்சியில் எது அந்த கடை ஃபேமஸோ அந்த கடையெல்லாம் மோஸ்ட்லி இங்கே வந்துருச்சு மக்களே. அதே மாதிரி இந்த ஹெல்ப் டெஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, தகவல் உதவி மையம் நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. அங்கே என்ட்ரன்ஸ் ஒன்று பார்த்தோமா, ஸோ அதே மாதிரி இங்கேயும் ஒன்று இருக்குது பாருங்கள். பரவசம் உணவகம் சூப்பராக இருக்குது. பஸ் ஸ்டாண்டை மட்டும் நீட்டாக வச்சுக்கோங்க. அதாவது நம்மளை மாதிரி பேசஞ்சரை தான் சொல்கிறேன், எந்த மாதிரி ஆட்கள் சரி, பஸ் ஸ்டாண்டை எவ்வளோக்கெவ்வளோ நம்ம நீட்டாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு பஸ் ஸ்டாண்டும் நீட்டாக இருக்கும். பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 3, 4 பக்கத்தில் உங்களுக்கு உட்காரத்துக்கு சீட்டிங் அவைலபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசி சில்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கு மக்களே. உள்ளே வர வர கொஞ்சம் ஏசி சில்னஸ் நல்லாயிருக்கு. மக்கள் அதிகமாக இருக்காங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாருமே பயன்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அதாவது எப்படின்னா பஸ் ஏறுறதுக்கு நான் இப்போ வந்து ஹெல்ப் டெஸ்க் இருந்தது, அவங்கள்ட்ட போய் கேட்டேன் என்னென்ன பஸ் இங்கேருந்து போகுது அப்படின்றதுக்கு. அவங்க சொன்ன பதில் அவங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நீங்கள் இப்போ அரியலூர் பெரம்பலூர் போகணும்னா டேரெக்டாக திருச்சியிலேருந்து எடுக்கிற வண்டி போகணுன்னா மட்டும் தான் நீங்கள் சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போகணும். இல்லை டேரக்ட் இப்போ மதுரை டு அரியலூர், மதுரை டு பெரம்பலூர் அந்த மாதிரி வண்டியில் கனெக்ஷன் வண்டிலாம் இருக்கும்ல, கோயம்புத்தூர் டு கனெக்ஷன் வண்டி, அது டேரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து அரியலூர் அந்த மாதிரி வண்டி மட்டும் தான் இங்கே வரும். நீங்கள் டேரெக்டாக திருச்சியிலேருந்து எடுக்கிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா அரியலூருக்கு, பெரம்பலூருக்கு, கடலூருக்குலாம் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் தான். சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் வந்து லோக்கல் பஸ் மட்டும் தான். ரூட் பஸ், ஆம்னி பஸ் எதுவுமே இங்கே வராது. அதாவது வெளியூருக்கு, வெளி மாவட்டத்துக்கு, வெளி மாநிலங்களுக்கு போகிற எந்த பஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்ட்ரல்லேருந்து கிடையாது, நம்ம இங்கேருந்து தான், புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான். ஸோ நிறையா மக்கள் இங்கேருந்து பார்க்க முடியுது. அப்படியே சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படியே அதே கும்பல் இங்கே இருக்குது. அது அங்கே வெளியூருக்கு போகிறவங்க இருப்பாங்களே, நான் கூட ஒரு சில பேர் வீடியோ எடுக்க தான் நம்மளை மாதிரி சுற்றி பார்க்க வந்திருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் இல்லை, நிறையா பேர் வந்து பஸ் ஏறதை பார்க்க முடியுது, நிறைய பஸ் வெளியே போகிறதையும் பார்க்க முடியுது. ஸோ வாங்க, உங்கள் 4வது பிளாட்ஃபார்ம்கிட்ட இருக்கோம், 3 4ட்ட அடுத்தடுத்த பிளாட்ஃபார்மில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துட்டு அப்படியே ஆம்னி பஸ்க்கு நாங்கள் லாஸ்ட்டாக அந்த வீடியோ எடுத்து போங்க சொன்னேன். ஆம்னி பஸ்க்கு வந்து அந்த இது கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு, அதை கட்டி முடிச்சிட்டாங்களா, ஓப்பன் பண்ணலாமா அப்படின்றதையும் ப்ரைவேட் பஸ்க்கான ஆம்னி பஸ்க்கு. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு வாங்க போகலாம் கைஸ். அதாவது 3, 4 பிளாட்ஃபார்முக்கு நேர் எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாக் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ரேட் டீட்டெயிலாம் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். 12 மணி நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன பேக்காக இருந்தால் 50, பெரிய பேக்காக இருந்தால் 70 இந்த ரேட்டு கொடுத்துருக்காங்களா. அதே மாதிரி திருப்பி வழங்கணும் வைப்பு தொகை. நீங்கள் ஒரு பேக் வைக்கணும்னா மினிமம் 200 ரூபா வந்து டெபாசிட் பண்ணி தான் வைக்கணும். ரிட்டன் போகிறப்ப அந்த அமௌண்ட்டை கழிச்சிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. ஸோ கிளாக் ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? புதுசுங்க. ஸோ ரொம்ப புதுசாக சூப்பராக இருக்குது.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா 240 கிளாக் ரூம் பாக்ஸ் இருக்குங்க. இங்கேயே நல்ல ஒரு நறுமணம் வருது. அந்த ஒரு சென்ட் ஸ்மெல் நல்லா இருக்குது. இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. கிளாக் ரூமு உள்ள ரொம்ப கலர் கலராக இருக்குல்ல, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி வாங்க, அடுத்த பிளாட்ஃபார்மில் என்ன கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். கைஸ், இந்த பேட்டரி வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட புதிய பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. இது முற்றிலும் ஃப்ரீ. நான் உங்கள்கிட்ட கேட்டேன் எவ்வளோன்னு, மொத்தமாக ஃப்ரீன்ட்டாங்க ட்ராவல் பண்ணுறதுக்கு. அப்படியே கிளாக் ரூம் பக்கத்தில் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சனா கறி விருந்து பாரம்பரியம் செட்டி இந்த கடை சென்ட்ரலில் கூட ஒரு கடை இருக்குது. ஸோ அப்படியே நம்ம சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் என்னென்ன பெரிய கடைங்க இருக்கோ அது எல்லாமே பொதுவாக அங்கே வந்துருச்சு. பரவாயில்லைங்க, நான் எதிர்பார்த்தோட நிறைய கடை வந்திருக்கு. இங்கே ஒரு கடை இருக்குது பாருங்கள், ஸ்ரீ ஹரி ஸ்வீட்ஸ்னு ஒரு கடை. நல்ல இடம், நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. நல்ல இடம், பாரம்பரியமாக. கைஸ், திருச்சிக்கே ஃபேமஸ்னால், டீ கடையில் ஃபேமஸ்னால் நாகநாதர் ரொம்ப முக்கியமான ஒரு கடை. அந்த கடை நம்மளோட பிளாட்ஃபார்ம் கரெக்டாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து 5-6 பிளாட்ஃபார்ம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு நேராக இருக்குங்க Naganathar tea stall plus sweets, bakery, halwa எல்லாமே. மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 10-15 நாளில் எல்லா கடையும் வந்துடும் தான் எனக்கு தோணுது. திருச்சி அப்படியே பஸ் ஸ்டாண்ட் வேறு மாதிரி இருக்க போகுது க்ரௌடு. உங்களுக்கு வந்து இந்த எந்தெந்த பிளாட்ஃபார்ம் எந்த பஸ் அப்படின்றத உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். ஸோ எல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன் எந்தெந்த பஸ் எந்தெந்த பிளாட்ஃபார்மில் நிற்கிது அப்படின்றதையும். இன்றைக்கி டே 1 ரெஸ்ட் ரூம் போய் பார்ப்போம், எப்படி இருக்குது, க்ளீனாக நீட்டாக இருக்கா அப்படின்றத. சரி வாங்க போய் பார்ப்போம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். நீட்டாக இருக்கு மக்களே. 7-8க்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்னி பஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ போன தடவை வந்தப்போ கேட்டால் இதை கட்டிட்டு இருந்த மாதிரி சொன்னாங்க. ஆம்னி பஸ் எங்கே நிற்கிது அப்படின்றது இப்போதும் தெரில, இதான் பஸ் ஸ்டாண்டுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ் வந்து அந்த சைடு நிற்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ப்ரைவேட் வண்டியெல்லாம் அது எல்லாமே உங்களுக்கு எங்கே அந்த ஆம்னி பஸ் இப்போதைக்கு எங்கே நிற்கும் அப்படின்றது தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். எந்தெந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து எந்தெந்த ஊருக்கு பஸ்ஸு போகுது அப்படின்றத நான் வாய் வழியாக சொல்லாமல் டிஸ்பிளேலேயே உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட்டில் 8வது பிளாட்ஃபார்ம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அது மொத்தமாக வருது. அதாவது முதல் பிளாட்ஃபார்ம் ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் வரிசையாக வருது. ஸோ அதை பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஐடியாவும் இருக்கும். ஒவ்வொன்றா சொல்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நடைமேடை 1ல் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி, பெங்களூருக்கு வந்து எஸ்இடிசி இருக்குது, கேஎஸ்ஆர்டிசி இருக்குது. அடுத்து நடைமேடை 2 வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மாதாவாரத்துக்கும் பஸ் இருக்குது, சென்னை கிளாம்பாக்கத்துக்கும் இருக்குது. டிஎன்எஸ்டிசியில் அல்ட்ரா டீலக்ஸ் ஏசி இருக்குது, எஸ்இடிசியில் அல்ட்ரா டீலக்ஸ் ஏசி ரெண்டுமே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடைமேடை 3ல் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருத்தணி, புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி.
அடுத்து நடைமேடை 4 வந்து பார்த்தீங்கன்னா கரூர், சேலம், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், ஊட்டி, மேட்டுப்பாளையம், திருப்பூர், முசிறி, தோகமலை, பாளையம், குளித்தலை. அடுத்து நடைமேடை 5 வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல், தேனி, கம்பம், குமுளி, கொடைக்கானல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, பழனி, மணப்பாறை, திருச்செந்தூர், நாகர்கோவில், சிவகங்கை, கோவில்பட்டி போயிடுச்சுங்க. ஓகே, அதை பார்த்துருப்பீங்க. நம்பர் 6 பாருங்கள். நடைமேடை 6 ராமேஸ்வரம், ராமநாதபுரம், சிவகங்கை, திருப்பத்தூர், பொன்னமராவதி, புதுக்கோட்டை, காரைக்குடி, அது மாதிரி நிறையா இருக்குது. நடைமேடை 7 வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், திருவாரூர், நாகூர், பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, சிதம்பரம், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், கும்பகோணம். நம்பர் 8 நடைமேடை 8ங்க. தஞ்சாவூருக்கு வந்து ஏசி வண்டி 1 to 1 இருக்கும்ல, அது நிற்கும். அதேமாதிரி தஞ்சாவூர் 1 to 1 நிற்கும். கும்பகோணமும் அங்கே தான் நிற்கும். ஏன்னா 7லையும் 8லையும் நிற்கும். 7ல் நிற்கிற வண்டி வந்து எல்லா ஸ்டாப்பும் நின்று போகிற வண்டி. இப்போ 8ல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக போகிற வண்டி. கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு இருக்கும். பஸ் ஸ்டாண்டோட பேக் சைடு. பேக் சைடுமே ஃப்ரண்ட்டுமே ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். பேக் சைடுமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காரில் வரவங்க, ஸோ அந்த மாதிரி ஆட்டோலாம் வராங்களே, அவங்க இறங்கி உள்ளே வரத்துக்கு அதுவுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Auto pickup, so drop அதெல்லாம் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வெளியே வந்து கூட இப்படி பிக்கப் பண்ணி இப்படி வெளியே போயிடுவாங்களா இருக்கும். ஸோ அது இன்னும் கொஞ்சம் பழக்கம் வந்தோன்னே தெளிவாக தெரியும் நமக்கு. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பைக் பார்க்கிங் இருக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி ஷீட்டு மாதிரி போட்டுருக்கல, இதில் கீழே வரது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங். கீழே உங்களுக்கு எல்லாம் இங்கே ஒரு போர்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிரதான கட்டிடம், பயணச்சீட்டு அலுவலகம், நடைமேடைகள், வாகனம் நிறுத்துமிடம், உணவகம், தனியார் பேருந்து நிறுத்தம். ஸோ எல்லாமே உள்ளே தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா உள்ளே போய் தான் எல்லாமே பிரிகிற மாதிரி. பாருங்கள், பார்க்கிங்குள்ளே வராங்கல்ல, ஸோ இதே தான் கீழே தான் மக்களை பார்க்கிங். அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ளீனிங் டீம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு கண்ணாடியில் சின்ன டஸ்ட் இருந்தாலுமே தொடச்சி க்ளீன் அவ்வளோ பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. ஸோ புது பஸ் ஸ்டாண்ட் இந்த அளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. மக்களாகிய பேசஞ்சர் ஆகிய நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டை நல்லா மெயின்டைன் பண்ணணும். அங்கங்கே குப்பை டஸ்ட்பின்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. குப்பையெல்லாம் நீங்கள் அங்கங்கே போடாதீங்க, டஸ்ட்பினில் போடுங்க. ஸோ அப்போ தான் பஸ் ஸ்டாண்ட் அந்தளவுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு க்ளீனிங்லாம் நல்லா பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக ஒரு டீம் ஆப்ரேட் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கான்டாக்ட் மாதிரி லேபர்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அப்பப்போ கூட்டிக்கிட்டே இருக்காங்க, இடத்த க்ளீன் பண்ணிட்டே இருக்காங்க. கண்ணாடியில் சின்ன அழுக்கு இருந்தாலும் தொடச்சி ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. அதனாலே பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் கிடையாது, பேக்கில் நீங்கள் வரணும். பேக் சைடு இருக்க என்ட்ரன்ஸ் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ அந்த என்ட்ரன்ஸில் கீழே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க இருக்குது அந்த பார்க்கிங் ஏரியா. கீழே போகணும் அண்டர் கிரவுண்டு. ஸோ இங்கே தாங்க பார்க்கிங் இருக்குது, லாஸ்ட்டில் பின்னாடி இருக்குது.
பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க நம்ம புதிய பஸ் ஸ்டாண்டில். கைஸ், உள்ளே வந்தோடனே அந்த வெயிலில் நின்றுட்டு வந்ததுக்கு உள்ளே வந்தோடனே ஏசி சில்னஸ்க்கு அப்படியே இருக்குது. அப்படியே ஒரு இதில் போய் ஐஸ் கட்டியில் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி கூலிங்னஸ் இருக்குது. ஸோ உள்ளே அந்த பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்னேன், பைக்குக்கு வந்து 20 ரூபா. மற்றபடி காருக்கு அதுக்கெல்லாம் கரெக்டாக டீட்டெயில்ஸ் தெரில. பைக்குக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்துக்கு 20 ரூபா. மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 8 பிளாட்ஃபார்மில் நிற்கிறோம். கரெக்டாக 7ல் நிற்கிறேன். டீ கடை, சின்ன சின்ன டீ கடை கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இருக்கு. அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, ஃப்ரண்ட்டில் ஒன்று இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வண்டி மக்கள் ஏறதை பார்க்க முடியும். Mannargudi bus, Thanjavur bus, Thanjavur bus, Kumbakonam எல்லா பஸ்ஸுமே கலந்து நிற்கிது. Private, government. Guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கிட்ட இருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ என்ட்ரன்ஸ் கரெக்டாக அங்கே இருக்கேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேலே இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போக போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா லோக்கல் பஸ், நம்ம trichy சிட்டிக்குள்ளே ஓடக்கூடிய சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு, சத்திரம் போகக்கூடிய பஸ் எல்லாமே மேலே தான் இருக்குது. ஸோ அதுக்கு போகக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் சொல்கிறேன். ஒன்று எஸ்கலேட்டர் இருக்குது, லிஃப்ட் இருக்குது, லிஃப்ட் அங்கே இருக்குது, ஸ்டெப்ஸ் இந்த சைடு இருக்கும். ஸோ லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்கும். ஸோ ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்கலேட்டர், லிஃப்ட் இருக்குது. ஸோ அதே மாதிரி லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸுமே இருக்குது. ஸோ வேலை வாங்க போகலாம் மாடிக்கு. மேலே வந்தாச்சு. ஸோ மேலே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப் டெஸ்கில் ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. தகவல் மையம். பாலக்கரை வழியாக போகிறதுக்கும் தில்லைநகர் வழியாக போகிறதுக்கும் இந்த சைடு, உறையூர் விராலிமலை போகிறதுக்குலாம் இந்த சைடு. ஸோ பஸ்ஸு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போகலாம். அது வழியாக போகக்கூடிய பஸ்ஸு. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பாலக்கரையிலேருந்து ஸ்ரீரங்கம் போகிற வண்டி இருக்கும்ல, ஸோ அதுலேயுமே தில்லைநகர் வண்டி, ஜிஹெச் வண்டிலாம் இருக்கும்ல, அதுக்கும் போர்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்ரீரங்கம் வழி தில்லைநகர் வழியாக போகிற வண்டி. ஏன்னா ஸ்ரீரங்கத்துக்கு போகிற வண்டிலேயே பாலக்கரை வழியாக போகிற வண்டி இருக்குது, தில்லைநகர் போகிற வழியாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே போட்டு பாருங்கள், ஸ்ரீரங்கம் போகிறதுக்கு வந்து பாலக்கரை வழியாக போகிற வண்டிங்க அது.
மக்களே, மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் லோக்கல் பஸ் இருக்கும்ல, ஸோ அந்த இடத்துலையுமே ஒரு சின்னதாக ஒரு டீ கடை இருக்குது. நல்ல மாடியில் இருக்கும், நல்லா காற்றடிக்குது மக்களே, செம்மையாக இருக்குது. ப்ரைவேட் பஸ்ஸும் நிற்கிது, கவர்மெண்ட் பஸ்ஸும் நிற்கிது. கைஸ், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்ம பஸ் ஸ்டாண்டில் இருக்கும். இங்கேருந்து லோக்கலில் இருக்கக்கூடிய டவுன் பஸ்ஸில் டிக்கெட் ரேட்டு கேட்டேன். நம்ம இங்கேருந்து, அதாவது பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு 12 ரூபாயும், பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது முன்னே சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சத்திரம் போகிறதுக்கு 8 ரூபா, இங்கேருந்து போகிறதுனால ஒரு 4 ரூபா கூட மொத்தமாக 12 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை போகிற வண்டி SCTC BS6 Prakash கெப்பலாவோடது அல்ட்ரா டீலக்ஸு வண்டி பயங்கரமாக இருக்குது. இப்போ இதெல்லாம் சீக்கிரம் பண்ணணும். ஸோ அடுத்தடுத்து இந்த மாதிரி பஸ்ஸில் தான் நம்ம விளாக் பண்ண போகிறோம். ஏன்னா புது பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, இங்கேருந்து நிறைய அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். அப்படியே இப்போ வந்து உங்களுக்கு ஆம்னி பஸ் இருக்கிற இதை உங்களுக்கு காமிச்சிட்றேன். சரியான வெயில் மக்களே. இப்போதைக்கு டெம்பரரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ அந்த லைனில் நிற்கிறதுல கவர்மெண்ட் பஸ் நிற்கிறதுல அதுக்கு அங்கிட்டு உங்களுக்கு வந்து ப்ரைவேட் பஸ்லாம் கொடுத்துருக்காங்க. வாங்க கிட்டே போய் காட்டுறேன். ஸோ வர வண்டிலாம் பாருங்கள், வரிசையாக போகிற வண்டி சென்னை வண்டி.
தள்ளி வைக்கிறீங்களா? பேசுவோம். டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
அடுத்த ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். ஸோ எல்லா ஊருக்கும் அழகாக இங்கேருந்து பஸ்ஸு போகுது பாருங்கள். கைஸ், எவ்வளோ பஸ் இருக்குது பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது மக்களே. இப்போ நம்மளோட ப்ரைவேட் பஸ் ஆம்னி பஸ்ஸில் எங்கே நிற்கிதுன்றதை காட்டிடுறேன் உங்களுக்கு. கரெக்டாக வந்து இது வந்து பார்த்திங்கன்னா 5-6 பிளாட்ஃபார்ம். அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் வண்டி நிற்கிதுங்க. எல்லாம் சென்னை போகிற வண்டி, KPT, Renu, Diya, Sami, red express, intercity வரிசையாக நிற்கிது. நைட் டைம் வந்து நிறைய பஸ்ஸை பார்க்கலாம். நைட் வண்டி தானே அதிகம் இருக்கும். ஸோ ரெடியாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்னை போகிற வண்டி. இதை வந்து இங்கேருந்து நம்ம ஒரு ப்ரைவேட் வண்டிலையும் அடுத்து வந்து அடுத்தடுத்த விளாகில் வந்து பார்ப்பீங்க. இங்கேருந்து நம்ம வந்து டேரெக்டாக வந்து சென்னைக்கோ வேறு டிஸ்ட்ரிக்கோ எங்கேயோ போகிறதுக்கு நம்ம இங்கேருந்து ஆம்னி பஸ்லேயோ இல்லை கவர்மெண்ட் பஸ்லேயோ விளாக் அடுத்தடுத்து வரும். கண்டினியூஸாக பாருங்கள் மக்களே. வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றிய எல்லா தகவலுமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஸோ பஸ் ஸ்டாண்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவோம் உங்களுக்கு மெயின்டைன் முதற்கொண்டு சொல்லியிருக்கேன். நம்ம தான் நம்ம பஸ் ஸ்டாண்டை பாதுகாக்கணும், ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணணும் மக்களே. ஓகே மக்களே, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க, லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. பாய். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.